வண்டி நிறைய டிராபிக் ஆயிட்டு தேவையில்லாம கேஸ் வைக்க. நீ போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கூட. நீங்க உட்காந்துட்டு வந்து என்ன பண்ணுவாங்க? எந்திரி ஃபர்ஸ்ட். அதை இங்கே கேட்பாங்க. பேங்க் நான் ரோட்ல வச்சிருக்காங்க உனக்கு. நீ போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கூட நல்லா சொல்றல. தேவையெல்லாம் கேஸ் வைக்க பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணாத சொல்லிட்டு.
நான் வெண்ணந்தூருங்க சார். நான் வெண்ணந்தூர்லேருந்து இங்கே டிவிஎஸ் ராசிபுரம் டிவிஎஸில் வண்டி எடுத்திருந்தேன், டெஸ்ட் எடுத்திருந்தேன். டிவி கட்டி முடிச்சிட்டேன். ஆனால் என்ஓசி கேட்டதுக்கு அதுவும் கொடுக்க மாட்டேனாங்க. நான் ரீஃபைனான்ஸாக போட்டு கொடுங்க, குடும்ப சூழ்நிலைன்னு கேட்டேன். அதுவும் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. கேட்டால் உன்னால் முடிஞ்சது என்ன பண்ணிக்கிறோம் பண்ணிக்க, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. எந்த ஒரு மேனேஜரும் பேசவும் மாட்டேங்கிறாங்க. என்னை அனாவசியம் மிரட்டி அனுப்புகிறாங்க.
எத்தனை மாசமா நீங்க வண்டி டியூ கட்டிட்டு எவ்வளோ மாசம் கட்டி?
இருபத்தி நாலு மாதம் கட்டிட்டேன் சார். மாதம் நாலாயிரத்தி ஐநூறு கட்டினேன். எல்லாமே கட்டிட்டேன். அதுக்கும் ஓடி போட்டு வாங்கினாங்க. நான் எல்லா மாதம் கரெக்டாக கட்டினேன். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வித்தியாசம் வந்துச்சு. அதுக்கு ஐநூறுரூவா சேர்த்து ஐயாயிரம் போட்டு அனுப்பிச்சி விட்டேன். இன்றைக்கும் வந்து ஒன்பதாயிரம் கட்டணும், பதினாலாயிரத்தி ஐநூறு பணம் வாங்கினாங்க. அதையும் கொடுத்துட்டேன். என்ன என்ஓசி கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
போய் என்ன கேட்க, யார்கிட்ட கேட்டீங்க, என்ன சொன்னாங்க?
நான் இங்கே சதாசிவம் வந்து மேனேஜர் கேட்டேன். உன்னால் முடிஞ்சு பார்த்துக்கலான்னு சொல்கிறாரு.
என்ன பார்த்து
உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என்ஓசியும் தர முடியாது, உன்னால் முடிஞ்சு எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து கொடுத்துக்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அஞ்சு நாளைக்கு முன்னே கையெழுத்து வாங்கினாங்க, ரீஃபைனான்ஸ் போட்டு தரேன்னு. ஓடியும் கேட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன பித்தலாட்டம் பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்டா ஏதோ லஞ்சம் எதிர்பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. அது
அடுத்து நீங்க என்ன பண்ணீங்க?
எனக்கு தேவையில்லை. நான் வந்து போராட்டம் பண்ணுறேன்னு உன்னால் முடிஞ்சு பார்த்துக்க, எங்கள் ஃபைனான்ஸ் உன்னால் ஒன்றும் பண்ணவே முடியாது, நாங்கள் வச்சது தான் சட்டம் அப்படின்னு வந்து அவங்க வந்து மிரட்டுறாங்க. என்ன உன்னால் முடிஞ்சு நீ பார்த்துக்கங்கிறாங்க. நான் என்ன மூடிடும், பொதுமக்கள்கிட்ட தான் நான் போராட முடியும், ஃபைனான்ஸ் தான் உட்கார முடியும், வேற எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது அவங்கள. கணேசன், என் பேர் கணேசன், வெண்ணந்தூர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.